அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நெருங்கி வரும் இந்த வேளையில் தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் அனைத்து கட்சிகளும் மிக துரிதமாக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அரசியல் பிரமுகர்கள் வந்திருக்கிறார்கள். உங்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்போ தேர்தல் வியூகம் வகுக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்கள் எதை முதன்மையாக கொண்டு தேர்தலை சந்திக்க போறீங்க?
வாக்காளர்கள், வாக்குறுதி, தேர்தல் வேட்பாளர், இதை வந்து முதன்மையா வச்சுதான் சார் களத்துல இறங்க.
பணபலம் தலைவிரிச்சு ஆடுது. அப்ப பணபலமும் ஒண்ணு தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பணபலம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார், நாங்க கொள்கை பிடிப்போட தான் சார் களத்துல இறங்குறோம். பணபலத்தை வச்சு நாங்க இறங்கல சார். மக்கள் மீது நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கோம் சார்.
போன தேர்தலில் அதிக அளவு பணத்தை செலவு பண்ணது இவங்க தான். இப்போ பணமே தேவையில்லைன்றாங்க.
அப்படிங்களா? அவர் சொல்றது என்னன்னா, நீங்க அதிக அளவுல பணத்தை செலவு பண்ணி தான் வெற்றி பெற்றீங்க அல்லது தேர்தலை சந்தித்தீர்கள் அப்படின்னு ஆணித்தனமா சொல்றாரு.
சார், நாங்களும் ஜெயிச்சோம். ஒரு சில சீட்டு இவங்களும் தான் ஜெயிச்சாங்க. அப்ப பணத்தை செலவு பண்ணி அவங்க ஜெயிச்சாங்களா? அதை கேளுங்க சார் முதல்ல.
அவர் கேட்கறது நியாயமான கேள்வி. ஏன்னா பணபலம் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப எல்லா இடத்துலயும் ஜெயிச்சிருப்பாங்களே, ஒரு சில இடங்கள் நீங்களும் ஜெயிச்சிருக்கீங்களா? நீங்களும் பணபலத்தை நம்பி இறங்குனீங்களா? நீங்க பணத்தை இறக்குனீங்களா? நீங்க பணத்தை கொடுத்தீங்களா?
நாங்கள் நேர்மையாக ஜெயிச்சோம், உண்மை சொல்லி ஜெயிச்சோம்.
இவங்க ஜெயிச்சாங்கன்னா உண்மையா ஜெயிச்சாங்களாம், நாங்க ஜெயிச்சோம்னா பணத்தை செலவு பண்ணி தான் ஜெயிச்சோம். இது என்ன சார் நியாயம்?
இவ்வளவு நேரம் நீங்க வாதம் பண்ணும் போதே மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாவது என்னன்னா பணம், பணம், பணம்னு. பதம் பணம் தான் முதன்மையா இருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகம் பார்ப்பவர்களுக்கு வரலாம். நீங்க எடுத்த ஒன்று சொல்லிட்டீங்க, பணபலத்தை நம்பி எங்களுடைய கொள்கை இருக்குன்னாரு. இவர் சொல்றாரு நாங்க பணமே செலவு பண்ணல, அவங்க தான் பண்ணாங்கன்றாங்க. ஆனா பேசும்போது ரெண்டு பேருமே இந்த பணத்தை தான் பிரதானமாக பேசியிருக்க. அப்போ தேர்தல் நேரங்களில் இந்த பணம் என்பது ஒரு இடத்தை பிடிக்கவில்லையா, அல்லது பணம் என்பது தேவையில்லாத ஒன்றா?
ஐயா, இவங்கள மாதிரி சீட்டு கேட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் என் பணம் தேவை.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கோங்களேன், சீட்டு கேட்டு ஒருவேளை உங்க கட்சியில கூட்டணிக்காக அவங்க வர்றதா வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்பெல்லாம் பெட்டி கொடுத்துல வாங்குறேன்றாங்க. அப்ப நீங்க பணம் கொடுக்குறீங்களா?
ஐயா, இவங்கள மாதிரி சேர்றவங்க வேணா பணம் கொடுத்து சேருவாங்க, சேர்க்கிறவங்க நாங்க பணம் கொடுக்க தேவையில்லை ஐயா.
நீங்க சொல்றது அது ஒரு காலகட்டம். எப்படின்னா பணம் கொடுத்து சேர்ந்ததா இருக்கலாம். இப்ப அப்படி இல்லை, கூட்டணிக்கு யாருமே வர்றது இல்லை. அப்படி வந்து அவங்க கேட்கறது ரெண்டு சீட்டை கூட குறைச்சிக்கோ, மூணு சீட்டை குறைச்சிக்கோ, ஆனால் நான் தேர்தலுக்காக வேலை செய்யணுமே பணம் கொடுன்னு அந்த மூத்த கட்சி, எந்த கட்சி கூட்டணி கூப்பிடுதோ அல்லது எந்த கட்சி முதன்மையாக நிற்குதோ அவங்கக்கிட்ட பணம் கேட்குறாங்க. அப்படி பணம் வாங்காமல் கொடுக்குறதா தெரியலையே.
இதுதான் உண்மை, இதுதான் சார் உண்மை. தேர்தலுக்கு செலவு பண்ண சின்ன கட்சியால எப்படி முடியும்?
சின்ன கட்சிங்க செலவு பண்ண எப்படி முடியும்னு கேட்டால் நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
சிறிய கட்சிகள் வேட்பாளர்கிட்ட ஒரு பணம் வாங்கிக்கிறீங்க, அப்படி சீட்டு ஒதுக்குறீங்கன்றாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அது மற்ற கட்சி இருக்குங்க, எங்க கட்சி அப்படி வாங்குறது இல்லை.
நிக்கிறதுக்கு வேட்பாளரே இல்லை உங்க கட்சியில, அதனாலதான் வாங்குறது இல்ல.
அப்போ உங்க கட்சிக்கு நிறைய வேட்பாளர்கள் இருக்காங்க, அப்ப நீங்க வாங்குறீங்களா? இவங்களுக்கு வேட்பாளரே இல்லைங்க, அதனால இவங்களால வாங்க முடியல. சரி, ஏத்துக்கிறேன். உங்களுக்கு போட்டியிட நிறைய பேர் இருக்காங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க உங்களுதுல. அப்போ அவங்களுக்கு நீங்க டிமாண்ட் பண்ணி ஏலம் விட்டு இந்த தொகுதிக்கு இவ்வளோன்னு எதனா ஃபிக்ஸ் பண்ணி தான் நீங்க வாங்குறீங்களா?
ஐயா, மீண்டும் மீண்டும் நாங்க பதிவு வைக்கிறேன், எங்க கட்சி பாத்தீங்கன்னா கொள்கை பிடிப்போடு இயங்குற கட்சி. பணம் கொடுத்தோ பணத்தை வாங்கியோ நாங்க சீட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை ஐயா.
சரி, அப்படியே எடுத்துப்போம். கொள்கையின் அடிப்படையில் உங்களுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள், உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தான் நீங்க சீட்டு தரீங்க, பணம் வாங்கலை. அப்படியே வச்சுக்கிட்டாலும் போன முறை கொடுத்த அதே வேட்பாளருக்கு இந்த முறை ஏன் கொடுக்க மறுக்கிறீர்கள்? வேற ஒரு வேட்பாளருக்கு கொடுக்குறீங்களே, அது என்ன காரணம்?
கட்சியில ஒரே ஆளுக்கு நம்ம வந்து சீட்டு கொடுக்க முடியாது சார். அடுத்தடுத்து வர தொண்டருக்கு அடுத்தடுத்து வர நம்ம கட்சிக்காரங்க கொடுத்தாதான் அவங்களுக்கு ஒரு உத்வேகம் உற்சாகம் இருக்கும். அதனாலதான் சார் நம்ம மாத்தி மாத்தி கொடுக்குறோம்.
அது காரணம் இல்லைங்க, அதே கட்சி வேட்பாளர் அதே தொகுதி நின்னா தோத்துருவாரு, அதான் காரணம். ஏன்னா எதுவும் செய்யல.
இப்ப இவர் சொல்ற கோணத்துல பார்க்க போனா நீங்க சொல்றது இன்னொரு ஒருத்தரை ஊக்குவிக்கணும், எல்லாருக்குமே பதவி கிடைக்கணும் அப்படின்றது. இப்ப இவர் சொல்றது அதே தொகுதியில உங்க வேட்பாளர் நிறுத்தினா டெபாசிட் கூட இழப்பார், ஏன்னா எதுவுமே செய்யல அப்படின்னு அடிச்சு சொல்றாரு.
ஐயா, பல முறை நாங்க ஆட்சி கட்டில அமர்ந்திருக்கோம் ஐயா.
ம்,
இவங்க ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வரலையே
ஐயா. எங்களுக்கு தெரிஞ்சதுலாம் நீதி, நேர்மை, நிதானம், பொறுமை. நாங்கள் பொறுமையாக தான் பதவிக்கு வர முடியும்.
நீங்க பதவிக்கு வர்றது இருக்கட்டுங்க, பத்து சீட்டுக்கு மேல வரமான்றீங்களே, அதுவே உங்களுக்கு யாரும் தரமான்றாங்களே.
ஐயா. இந்த முறை அந்த பத்து கூட தரமாட்டாங்கய்யா. நீங்க வேணா நோட் பண்ணி வச்சுங்க
சரி, இவ்வளவு பேசுறீங்க நீங்க, யாருக்குமே தர வேணாம், தனித்து போட்டிடலாமே, அப்படி ஏன் பண்ண மாட்டீங்க? ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு திராணி இருக்குமே ஆனால் எந்த கட்சியுடன் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், தனியாக நின்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் அப்படி நீங்க போலாமே.
ஐயா. இந்த ஜனநாயக நாட்டுல அனைவரையும் சேர்த்து வச்சு சந்திக்கத்தான் ஐயா தேர்தல்.
ம்,
நான் தான் பெரிய ஆளுன்ற மமதியில நாங்க இருக்க மாட்டோம் ஐயா.
சரி, நீங்க வந்து ஒரு ஜனநாயக உரிமையோடு அனைவருக்கும் பகிர்ந்து கொடுப்பது.
ம்
அப்படி பகிர்ந்து கொடுக்கும்போது நீங்க எந்த அடிப்படையில தரீங்க? ஏன்னா கொள்கை அப்படின்னா உங்க கட்சி கொள்கை வேற, வேற கட்சி கொள்கை வேற, அவங்க கொள்கை வேற. இந்த கொள்கை முரண்பாடு இருக்கும்போது எப்படி ஒத்து போறீங்க? ஜனநாயக நாட்டில் அனைவரும் சமம்ன்றது வேற, கொள்கை அடிப்படையில வேற. நீங்க எந்தெந்த கொள்கைக்காரங்களாம் சீட் தரீங்களா, அது எப்படி?
இவங்களுக்கு எந்த கொள்கையும் இல்லைங்க. எலெக்ஷன் நேரத்தில் எல்லாரும் சேர்த்துக்கு இவங்க கொள்கை.
ஏங்க எல்லாரையும் சேர்த்துக்கிற அவரே இந்த சொல்றாரு, உங்களுக்கு சீட்டு கம்மியாக தான் கொடுப்பானா? அப்ப அதுலயே உங்களுடைய பின்தங்கிட்டீங்களே நீங்க. அவர் சொல்லிட்டோம் ஆயிரம் இருக்கட்டங்க, உங்களை வாங்க அப்படின்னு கூப்பிடுற லெவல்ல கூட நீங்க வளரலையே இவ்வளவு நாள் இருந்து.
அதான் சொன்னாங்க, நேர்மை, பொறுமை, நிதானம் எல்லாத்தையும் கடைப்பிடிக்கிறோம். ஒரு நாள் ஜெயிப்போம்.
ஐயா, ஒரு நாள் ஜெயிக்கிறது இருக்கட்டும், ஒரே ஒரு சீட்டை ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க. அப்ப இவங்களை நான் கட்சின்னு நான் ஏத்துக்கிறேன்.
இவருக்காகலாம் நாங்கள் கட்சி நடத்தலைங்க, மக்களுக்காக கட்சி நடத்திட்டு இருக்கோம்.
அந்த மக்கள் தான் உங்களை ஏத்துக்கலன்னு சொல்றேன் நானு.
சாரிங்க, அப்படி சொல்லக்கூடாது. நீங்க மக்களால் நிராகரிக்கப்படுகின்ற நபர் அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை. ஜனநாயக நாட்டுல மக்கள் இவங்களுக்கு ஆதரவே இல்லைன்னு எப்படி சொல்றீங்க நீங்க? பட் மக்கள் ஆதரிக்கலாம். இப்போது இவங்களுடைய கொள்கை கோட்பாடு மாறலாம், அல்லது இவர்கள் ஏதாவது செஞ்சு காட்டலாம், அப்படி பண்ணலாம் இல்லையா? அதனால நீங்க வந்து சொல்றது மிகப்பெரிய தவறு.
அந்த மக்கள் தான் இவங்களை ஏத்துப்பாங்க ஒரு காலத்துலன்றீங்களா?
ம்.
அதெல்லாம் விட்டுருங்கய்யா. பர்சன்டேஜ் கணக்குப்படியாவது இவங்களை ஏத்தி காட்ட சொல்லுங்க. அப்புறம் இவங்களை ஒரு கட்சின்னு நான் நம்புறேன், ஏத்துக்கிறேன்.
நாங்கள் தான் அப்பவும் சொல்லிக்கிறோமா சார், நேர்மை நிதானம் கொள்கைன்ட்டு. எங்களுக்கு பர்சன்டேஜ் முக்கியம் இல்லை, கொள்கை தான் முக்கியம்.
அதாங்க நானும் சொல்றேன், உங்களுடைய கொள்கை மக்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிக சீட்டு கேட்டிருக்கலாம், சீட்டு ஜெயிச்சிருக்கலாம், பர்சன்டேஜை உயர்த்தி இருக்கலாம். இதுதான் எதுவுமே நடக்கலையே.
நீங்க ஒரு கட்சியை டார்கெட் பண்றது தப்பு. இன்னைக்கு வரவேண்டிய இன்னும் மூன்று கட்சிகள் வரல. இவர் சிங்கிளா மாட்டினார்ன்றதுக்காக வச்சு செய்யக்கூடாது, அது தப்பு. ரெண்டாவது, உங்களுடைய கொள்கையை நீங்க பேசுறது தப்பு இல்லை. அடுத்தவங்க கொள்கையை வந்து தவறுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
ஐயா உங்ககிட்ட ஒன்னே ஒன்று இப்போ நான் சொல்றேன், நீங்களே அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க.
ம்.
இவங்க கட்சியில தலைவர்னு ஒருத்தர் இருக்காரு, துணைத் தலைவர், பொருளாளர், செயலாளர், இந்த மாதிரிலாம் போஸ்டிங்ல யாராச்சும் இருக்காங்களா கேட்டு சொல்லுங்க. ம்
ஏங்க, உண்மையிலேயே பல கட்சியுடைய தலைவர்கள், பொருளாளர்கள், செயலாளர்கள், ஆஹ் துணை செயலாளர் எல்லாரும் வந்து நம்ம அரங்கத்துல வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க. உங்க கட்சி சார்பாக உங்களை மாதிரி ரெண்டு மூணு பேர் பேச்சாளர் வரீங்க. தலைவரை பல இடங்கள்ல பேசி பார்த்துருக்கேன். செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர், இணை செயலாளர் அப்படிலாம் அவங்க பேர் என்ன, அவங்க மேடையில் உட்கார வைக்கிறது கூட இல்லை. உட்காந்த மாதிரி நான் பார்க்கல. தலைவர் மட்டும் தான் உட்கார்றாரு. மே மீதி எல்லாம் நீங்கள் கீழே தான் உட்காரீங்க. மேலே பக்கத்துல கூட யாரும் உட்கார வைக்கல. அது என்ன அவர் கேட்டப்போ தான் எனக்கே தோணுது.
ஐயா, ஒத்த முடிவு எங்க தலைவர் எடுப்பாரு, யார் பேச்சு அவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயா இவர் சொல்றபடிலாம் கிடையாதுயா.
ம்.
தலைவர் பண்ற அலும்புக்கு இந்த போஸ்டிங்லாம் போட்டோம்னு வச்சுங்களேன், அவரை தூக்கிட்டு அவங்க வந்து உக்காந்துருவாங்க. அதனாலதான் அந்த போஸ்டிங்லாம் யாரும் போறது இல்லை உங்க தலைவர்.
என்னங்க சொல்றாரு அவரு? அந்த தில்லு திராணி கூட இல்லாம இருக்கீங்களா? இதுல மேடைக்கு மேலே ஏறி நீங்க உங்க தலைவரே பேசுறாரு, அப்ப மீதி பேரை ஏன் வைக்கல? நான் என்ன சொல்றேன், மற்றவங்களை பார்த்து பயப்படுறது விட்டுருங்க. சொந்த கட்சியிலேயே ஏதாவது பிரச்சனை வரும், அவர் நான் பேசுறது தப்பா தான் இருக்கும்னு அவர் நினைக்கிறாரா? இப்ப அவர் சொல்றது அதுதான். இவர் பேசுற பேச்சுக்கு, இவர் பே பண்ற அலம்பலுக்கு துணை செயலாளர், துணை பொருளாளர், பொருளாளர், இணை பொருளாளர், இணை செயலாளர் எல்லாம் போட்டா அவங்க இந்த தலைவரை தூக்கிட்டு பதவியில உட்காந்துருவாங்கன்ற ஒரு பயமா இருக்கும்ன்றாரு. இது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்ல.
பல கட்சியில பிரச்சனை இருக்கிறதே இந்த கூட இருக்கிற துணை பதவி தான். அதனால எங்க தலைவர் எந்த பதவியும் போறதில்லை. அதான் சரியா போயிட்டு இருக்குது எங்க கட்சி.
கட்சி போறது இருக்கட்டுங்க, கட்சி வரைக்கும் மக்கள்கிட்ட போய் சேரலையே உங்க கட்சியை.
ஏங்க, நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல, நீங்க இழிவுபடுத்தி பேசக்கூடாதுங்க.
கட்சியுடைய பிரமுகராக வந்து இன்னொரு கட்சிக்காரரை நீங்கள் வந்து அந்த மாதிரி பேச தவறு. நான் பொதுவாகவே கேட்குறேன், ஒரு தேர்தல் நேரத்தில் எதையெல்லாம் சாத்தியமாக வைத்து போகிறார்கள்னா நீங்கள் மேலோட்டமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தேர்தல் அறிக்கை சிறந்த அறிக்கையாக இருக்க வேண்டும், மக்களுக்கு பிடித்த விதமாக இருக்க வேண்டும், அப்படி ஒன்று. இன்னொன்று, மக்களை நம்பி தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னுவீங்க. இன்னொன்று, நீங்கள் நிறுத்துகின்ற வேட்பாளர். இந்த மூணுத்தையும் நீங்கள் சொன்னீங்க. இந்த மூணுத்தை மையமாக வச்சு ஒருவேளை பண்ணுறதா இருந்தால் சந்தோஷம், அது ஜனநாயகத்தினுடைய அருமையான விஷயமாக எடுத்துக்கலாம். நீங்கள் இலவசம் கொடுப்பதையும், நான் எல்லா கட்சியும் சொல்றேன், நான் உங்களை மட்டும் சொல்ல உங்களை மட்டும் சொல்ல, எல்லா கட்சியும் நீங்கள் பிரதானமாக நினைப்பது இலவசத்தை கொடுத்து மக்களை கவுத்து விடலாம் ஒண்ணு, ஏழா குடும்பம் கள்ள ஓட்டு போட்டு செய்யலாம் அப்படின்றது, பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கலாம். இப்படி இந்த மூணுமே பிரதானமா நினைச்சு ஜெயிக்கிறதா வந்து ஒரு பரவலான ஒரு சிக்கலான பேச்சு எப்பயுமே போயிட்டு இருக்கு. பட் அந்த மாதிரி இல்லைன்னா சந்தோஷம்தான். என்னுடைய எண்ணம் என்னன்னா, நீங்க சொன்ன அந்த மூணும் சரியாக இருக்கும் பட்சத்தில் சந்தோஷம். நான் சொல்ற இந்த மூணும் நீங்க வச்சு பண்ணீங்கன்னா அது ஜனநாயகத்தில் ஒரு ஆரோக்கியமான தேர்தலாக இருக்க போவதில்லை. தே- தேர்தல் மட்டுமல்ல, தலைவர்களும் தே- நேர்மையான தலைவர்கள் வரப்போவதில்லை, மக்களும் மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு உள்ளாவார்கள் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஐயா, நீங்க ஆயிரம் சொன்னாலும் நாங்க நீதியான நேர்மையான கட்சி. இந்த முறை போட்டிட்டு நாங்க தான் ஜெயிப்போம்.
இந்த பாருங்க, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, நீதி, நிதானம். நாங்களும் ஜெயிப்போம்.
ஐயா, உங்கள் இருவருடைய வாதங்களை வச்சு பார்க்கும்போது, அல்லது இருவரும் உங்கள் கட்சிக்காக பேசியது ஆஹ், ஆரோக்கியமான பல விஷயங்களை நீங்க சொன்னீங்க. அது வந்து ஸ்கிரீனுக்கு முன்னாடி மட்டும் பேசுவதாக இல்லாமல் உண்மையிலேயே நீங்கள் இந்த தேர்தலில் அஹ், மக்களோடு இணைந்து இது மாதிரி பண்ணீங்கன்னா சந்தோஷம்தான். தேர்தல் நேரத்தில் டிவியில் வரும்போது அல்லது சோசியல் மீடியாவில் மட்டும் இப்படி பேசிட்டு பின்னாடி பல அண்டர் கிரவுண்ட் வேலை பார்க்கலன்னா சந்தோஷம், அது நேர்மையான தேர்தலாக இருக்கும். இவ- உங்களுடைய கட்சியும் தேர்ந்து ஆட்சி அமைக்க வாழ்த்துக்கள். உங்கள் கட்சியும் பல சீட்டுகள் வெல்வதற்கு எங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். எது எப்படி இருந்தாலும் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், அதுதான் எல்லோருடைய கனவு, நிறைவேற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.